சற்று முன் வெளியான மிக முக்கியமான தகவல் நண்பா, திமுகவா அதிமுகவா கண்டு கொள்ளாமல் இருக்கும் தேமுதிக, பிரேமலதாவின் பிளான் பி என்ன? வெளியாகியிருக்கும் அப்டேட்டை பற்றி பார்க்கலாமா? திமுக கூட்டணி கிட்டத்தட்ட உறுதி செய்யப்பட்ட நிலையில் அதிமுக தான் தவித்துக் கொண்டிருக்கிறது. ஒரு பாஜகவை தவிர்த்து வேற எந்த கட்சியும் உறுதியாக கூட்டணிக்குள் வரவில்லை என்பது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. பாமக வருவது என உறுதி சொல்லப்படும் நிலையில் தேமுதிக போக்கு காட்டிக்கொண்டிருக்கிறது. கடைசி நேரம் வரை திமுக அதிமுக என இரு கட்சிகளுடன் பேரம் நடத்தப்பட்டு வருவதாக இந்த முடிவு என்கிறார்கள் அரசியல் பார்வையாளர்கள். கண்டிப்பாக இறுதி முடிவு என்னவாக இருக்கும் என்பதும் தற்போது கதைக்களமாக இருந்து வருகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்ட தேர்தல் களம் மெல்ல மெல்ல சூடுபிடிக்க ஆரம்பித்திருக்கிறது. தமிழகத்தை ஆளும் கட்சியான திமுகவும் ஆண்ட கட்சியான அதிமுகவும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் என தீவிரமாக காய் நகர்த்தி வருகிறார். திமுக கூட்டணி ஏற்கனவே உறுதி செய்யப்பட்டதுதான். அதில் தொகுதி பங்கீடு மட்டும்தான் மிச்சம் இருக்கிறது. காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் கட்சிகள், மதிமுக இன்னும் சில கட்சிகள் அந்த கூட்டணியில் இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வகையில் தான் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்ற முழக்கம் லேசாக கேட்க தொடங்கியிருந்தாலும் திமுக தான் இறுதி முடிவு எடுக்கும். கடந்த ஆண்டு போலவே கூட்டணி கட்சிகளுக்கும் தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்படலாம் என சொல்லப்படுகிறது. இது ஒரு புறம் இருக்க அதிமுக கூட்டணி இன்னும் இறுதி செய்யப்படவில்லை. அப்படி இருக்கும் சமயத்தில் தான் தற்போது தேமுதிக யாருடன் கூட்டணி என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். பிடித்து மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.